Peranbu serial August twenty five இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு போட்டி வச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டி முதல் போட்டியை விட ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இந்த போட்டி ரொம்ப வித்தியாசமாக உங்களை சந்தோஷப்படுத்தும். இந்த போட்டியில் தோற்று போகிறவங்களுக்கும் தண்டனை உண்டு அப்படின்னு அந்த தாத்தாவும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்க, தண்டனையாங்கிறாங்க ஒருத்தவங்க. ஆமாம், தண்டனை தான். இங்கே இருக்கிற போர்டு பின்னாடி அஞ்சு மனைவிமார்களும் நின்றுக்கணும். அதில் இருக்கிற கண்களோட ஹோல்ஸ் வச்சு அந்த கண்களை மட்டும் பார்த்து யார் அவங்களோட ஜோடிங்கிறத கரெக்டாக அவங்கவுங்க கணவன்மார்கள் கண்டுபிடிக்கணும். ஒருவேளை அது தப்பாயிட்டா அந்த கணவர்மார்கள் இங்கே இருக்கிற பச்சை மிளகாயை சாப்பிடணும் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிடுறாங்க. லைனாக ஒவ்வொருத்தராக வந்து போர்டு பின்னாடி மறைஞ்சிட்டு இருக்கிற அவங்களோட மனைவிகளை கண்ணை வச்சே கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் வர்ற நாலு பேருமே சொதப்பிடுறாங்க, தப்பு தப்பாக கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கார்த்திக் வராங்க. கார்த்திக் லைனாக ஒவ்வொரு கண்ணாக பார்த்துக்கிட்டே வராங்க. அப்போது சென்டரில் இருக்கிற ஒரு கண்ணை பார்த்து இவங்க தான் அப்படின்னு சொல்ல, இது கரெக்டா அப்படின்னு அந்த தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க. கரெக்டுன்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு சொந்தக்காரங்களான சண்மதியும் தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி வெளியே வராங்க. எப்படிப்பா நீ மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னு அந்த தாத்தா கேட்க, நான் இவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதனால இவங்க கண் எப்பவும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல எல்லாரும் பயங்கரமாக கை தட்டுறாங்க. இந்த முறையும் நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த தாத்தாவும் பாட்டியும் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதிக்கும் கார்த்திக்கும் எல்லாரும் சேர்ந்து நலங்கு வைக்கிறாங்க. அந்த பாட்டி மங்கை, அதுக்கப்புறம் மங்கை ராஜிமாவையும் சேர்த்து கூப்பிட்டு விடுறாங்க நலங்கு வைக்க சொல்லி. ராஜிமாவும் வந்து நலங்கு வைக்கிறாங்க. அப்புறம் ஆசீர்வாதம் பண்றாங்க. அங்கே இருக்கிற கொஞ்சம் பேர் உடனே சண்மதியும் கார்த்திக்கையும் போய் கீழே கூட்டிட்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. அவங்களும் பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வெளியே பார்த்தா ஷாமா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து இறங்குறாங்க. சண்மதி, உனக்கு ஏன் கூட தான் கல்யாணம், அந்த கார்த்திக் எப்படி கல்யாணம் பண்றேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே உள்ள போறாங்க. ஷாமுக்கு ஒரு லேடி வந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஷாமும் அதை குடிக்கிற மாதிரி அப்படியே எடுத்துட்டே டான்ஸ் ஆடிட்டே சண்மதி கார்த்திக் பக்கத்துல போறாங்க. தெரியாம கொட்டுற மாதிரியே கார்த்திக் மேல அந்த ஜூஸும் கொட்டிடுறாங்க. அச்சோ சாரி சாரி அப்படின்னு ஷாம் சொல்ல, சரின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரூமுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் ஷாமும் அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஓ ரூம்குள்ளதான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி அவங்க ஆல்ரெடி பிளான் போட்டு வச்சிருந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லிடுறாங்க. கார்த்திக் வந்து சூப்பரா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அப்படியே பெர்ஃப்யூம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஷாமோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து டோரை வந்து அப்படியே தட்டுறாங்க. சரின்னு கார்த்திக்கும் வந்து ஓப்பன் பண்றாங்க. ஓ என்னை வர சொன்னாங்களா, இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து திரும்பி நின்று தலையெல்லாம் வாரிட்டு இருக்காரு. ஷாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பின்னாடி நின்றுட்டே கர்ச்சீஃப்ல மயக்க மருந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கார்த்திக்கோட மூக்குல வச்சிடுறாங்க. கார்த்திக்கும் அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜிமா எங்க சண்மதியும் காணோம் கார்த்திக்கையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு தேடலான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப கரெக்டா மங்கை வந்துடுறாங்க. என்னாச்சு ராஜிமா, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல மங்கை, கார்த்திக் சண்மதி ரெண்டு பேத்தையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா சண்மதி போனை நோண்டிட்டே வந்துட்டு இருக்காங்க. சண்மதி மாப்பிள்ளை எங்கம்மா அப்படின்னு மங்கை கேட்க, இல்லம்மா அவரு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொல்லி ரூமுக்கு போனாரு அப்படின்னு சொல்ல சண்மதியோட அப்பாவும் அங்க வந்துடுறாங்க. ஏமா மாப்பிள்ளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ரூம்ல ட்ரெஸ் மாத்திட்டு இருக்காருப்பா.
அப்படின்னு சண்மதி சொல்ல ராஜிமா ஒரு பக்கம் பதட்டமா இருக்காங்க. ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் தூங்குங்க, அப்பதானே நாளை காலையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்க முடியும் அப்படின்னு சண்மதி அப்பா சொல்லிட்டு இருக்க கரெக்டா அருண் வராங்க. டே அருண், மாப்பிள்ள ஷர்ட் மாத்த போயிருக்காராம், போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சண்மதி அப்பா சொல்ல சரின்னு அருணும் போய் ரூம்ல தேடி பாக்குறாரு. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லா தேடி பாக்குறாரு அருண். எங்க போயிருப்பாரு, ட்ரெஸ் எல்லாம் வேற அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியே போய் ஐயப்பன் பாண்டியன் கிட்ட மாப்பிள்ளைய காணப்பா அப்படின்னு சொல்ல எல்லாரும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அண்ணன் நல்லா பாத்தியா, அவர் ஷர்ட் மாத்துறதுக்காக ரூமுக்கு தான் போனாரு அப்படின்னு சண்மதி சொல்ல ரூம் ஃபுல்லா தேடி பார்த்துட்டு அவர் எங்கேயும் காணோம் அப்படின்னு அருண் சொல்ல சண்மதியை மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சண்மதியும் கால் பண்றாங்க. ஆனா சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரின்னு திரும்பவும் ட்ரை பண்றாங்க. அப்பவும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. சரின்னு அருண் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. அப்பவும் அதே மாதிரி தான் வருது. என்னாச்சு, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு பவானியும் அவங்க பாட்டியும் வந்து நின்று கேக்குறாங்க. மாப்பிள்ளைய காணோம் அதான் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளைய காணுமா, ஒருவேளை அவருக்கு இந்த கல்யாணம் இது பிடிக்கலையோ என்னமோ அப்படின்னு பாட்டி சொல்ல, இருக்கலாம் பாட்டி, இந்த மண்டபம் இந்த டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம சண்மதிக்கு த தகுதியான ஆள் இல்லையோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரோ என்னமோ அப்படின்னு பவானி சொல்ல, பவானி என்ன பேச்சு பேசுற நீ அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் கேட்க அருணும் பவானியை வந்து கையை பிடிச்சி வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பவானி. அந்த டைம்ல கரெக்டா சண்மதிக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லி ஓபன் பண்ணி கேட்கவும், சண்மதி எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, நான் உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவன் அப்படின்னு கார்த்திகோட வாய்ஸ்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படிங்கிற வாய்ஸ் கேட்டதும் சண்மதி அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. நான் தான் சொன்னல எல்லார் முகத்துலயும் கரிய பூசிட்டு போயிட்டான் பாத்தீங்களா அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க, பவானி அவசரப்பட்டு வார்த்தையை விடாத, அவர் ஒன்னும் அப்படி போற ஆள் கிடையாது அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மங்கை ராஜிமாட்ட தனியா நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்துல என்னென்னமோ நடக்கும்னு நான் நினைச்சு பயந்துட்டு இருந்தேன். ஆனா தாலி கட்டுற நேரத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சமந்தி. ஆனா இங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. மாப்பிள்ளை நிஜமாவே எங்க போனாரோ, அவருக்கு என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சாலே எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு சமந்தி அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்க ராஜிமா உடனே அவங்களோட ஆளுங்களுக்கு கால் பண்றாங்க. உங்களால எனக்கு ஒரு வேலையாகணும் அப்படின்னு ராஜிமா சொல்ல, என்ன செய்யணும் மேடம்ங்கிறாங்க அவங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா முகூர்த்தம் முடியறதுக்குள்ள கார்த்திக் கண்டிப்பா இந்த மண்டபத்துக்கு வந்தாகணும். கார்த்திகை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சா எனக்கு உடனே அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா போனை வச்சுறாங்க. சரின்னு அவங்க ஆளுங்களும் கார்த்திகை தேடி கிளம்பிட்டாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், அதுக்கு நான் பொறுப்பு சமந்தி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல மங்கையும் சரிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஷாமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கார்த்திகை ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்காங்க. கார்த்திக் லைட்டா மயக்கம் தெளிகிற மாதிரி இருக்கும்போது உடனே திரும்பவும் மயக்க மருந்து போட்டு அந்த கர்ச்சிஃபை தூக்கி மூக்குலையும் வாயிலையும் வச்சுறாங்க. திரும்பவும் கார்த்திக் வந்து மயங்கிடுறாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, கல்யாணம் முடிய வரைக்கும் அவன் இப்படியே தான் மயங்கியே கிடக்கணும், அது வரைக்கும் எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்மதி கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பவானியோட பாட்டி வந்து இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க பவானியும் அதே மாதிரி மாமா இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே நின்றுட்டு இருக்க போறீங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை எங்க போனாருன்னு தெரிஞ்சாதான் என்னால எந்த முடிவும் எடுக்க முடியும்னு சொன்னலமா அப்படின்னு சொல்ல, அதுக்காக அவன் எங்க போனான்னு தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போறீங்க, போனவர் போனவர் தானே, ஒரு வேளை அவர் எங்க போனாருன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து சண்மதி கழுத்துல தாலி கட்ட வச்சு என்ன பண்ணாலும் திரும்பவும் அவர் ஓடி போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு பவானி பாட்டி கேட்டுருக்க எல்லாரும் ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.